இந்த ஒரே ஒரு மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணி நீங்கள் எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் குழம்புமே சூப்பராக வச்சிடலாம். இதுக்குன்னு தனியாக தனியாத்தூள், ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள் வாங்கி வைக்கணுன்ற அவசியமே தேவையில்லை. நாங்கள் எப்பயுமே வீட்லேயே அரைச்சி தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் எத்தனை நம்ம ஆறு மாதம் வரைக்கும் கூட வெளியவே வச்சு யூஸ் பண்ணலாம். புழு பூச்சி எதுவுமே வராது உங்களுக்கு. ஸோ அதோட டிப்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து தெளிவாக வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதோட மெஷர்மெண்ட்ஸில் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக போய் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் இன்னைக்கு குண்டு மிளகாய் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு கிலோ குண்டு மிளகாய்க்கு ஒரு கிலோ தனியா. நீங்கள் வந்து ஸ்பைஸ்னஸ் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தீங்கன்னா தனியாவை கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. நாங்கள் குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு ஒரே மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்காக வந்து நான் ஈக்குவல் ரேஷியோவில் இன்றைக்கி எடுக்க போகிறேன்.
அண்ட் அரிசி
வந்து நல்லா தவா காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணி நம்ம வறுத்துக்கலாம். இதை சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இல்லைனா ஒரு சைடு தீஞ்சிடும், ஒரு சைடு ஃப்ரை ஆகாமலே இருக்கும். ஸோ அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணி வறுத்துக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் வறுக்கும் போது இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா இன்னொரு பொருளை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. Because இது சரியாக ஃப்ரை ஆகலைனா தான் உங்களுக்கு பூச்சி வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ வெளியில் வச்சாலுமே வந்து சீக்கிரமாக வண்டுலாம் வந்துடும். இந்த மாதிரி வந்து பருப்புலாம் வறுக்கும் போது பருப்போட பச்சை வாசனை போயிட்டு இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு மிளகா தனியா ரெண்டுமே நல்லா வெயிலில் நல்லா காய வைங்க. இது நல்லா காஞ்சிட்டாலே போதும், உங்களுக்கு எத்தனை மாதம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே எந்த பிரச்சனையும் வராது. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதில் அரைக்கக்கூடாத விஷயம்னு பார்த்தீங்கன்னா மிளகா, தனியா, மஞ்சள் மட்டும்தான். மற்ற எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணுறது தான் இதில் விஷயம்.
இந்த ஃபுல் வீடியோவை நான் கவர் பண்ணல. ஸோ எல்லாத்தையுமே ஸோ அதனால் உங்களுக்கு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ தீயாமல் ஃப்ரை பண்ணிக்கோங்க ஒரு ஒரு பொருளையும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டும் உங்களுக்கு மிளகாத்தூள் வந்து டேஸ்ட் மாறாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா காய வச்சு நீங்கள் மிஷினில் அரைக்கும் போது தனியாக மிளகாய் அரைக்கிற மிஷின்லேயே கொடுத்து நல்லா சுத்தமாக அரைச்சி அங்கேயே ஆற வச்சு நீங்கள் வந்து எதில் ஸ்டோர் பண்ணுறீங்களோ அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது.
இது மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் இருந்தால் அதில் போட்டு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் படாமல் அண்ட் ஸ்பூன் எல்லாமே சேஞ்ச் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டாலே போதும். நான் சொன்ன மாதிரி ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனையும் வராது.
இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.